அவருடைய அனுகிரகம் பெற வேண்டும் என்பதற்காகவே இது போன்ற நிகழ்ச்சிகளை வருஷந்தோறும் இவ்ஆலயத்தில் நடத்தி வருகிறார்கள். அவர்களுக்கு இத்தருணத்தில் எங்களுடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொண்டு எங்களுடைய நிகழ்ச்சியை இனிதே தொடங்க உள்ளோம். மூல கணபதியை பிரார்த்தித்து முதல் நிகழ்ச்சியாக திருவலங்காடு ஆலயத்தின் ஸ்தல வரலாறாக இருக்கக்கூடிய அந்த கதையை முன்னிட்டு வைத்திருக்கக்கூடிய ஒரு உருப்படி. திருவலங்காடு ஒரு சமயத்தில் அங்கு ஆலமரங்கள் அதிகமாக இருந்ததால் அது ஆலங்காடு என்று சொல்லியிருந்தார்கள். அங்கு சும்பன் நிசும்பன் என்ற மகா அசுரர்கள் பல அட்டூழியம் செய்து கொண்டு மூ உலகையும் அடிமைப்படுத்திக் கொண்டிருந்தார்கள். அவர்களை வதம் செய்ய பராசக்தி தன் பார்வையினால் காளி தேவியை படைத்து அவர்களை அழிக்குமாறு கட்டளையிட்டிருந்தார். அவ்வாறே அந்த சும்பன் நிசும்பனை அழித்து கோர ரூபத்தில் இருக்கக்கூடிய அந்த மகாபத்ரகாளியை சிவபெருமான் முன் தோன்றி அவர்கள் இருவரும் நாட்டியம் ஆட, அந்த நாட்டியம் ஆடும்போது சிவபெருமான் தன் காதில் அணிகள் விழுந்தபோது அதை அவருடைய இடது காலில் எடுத்து அவர் மாட்டிக்கொண்டதாக அந்த கதை வரலாறு. அதை பார்வதி தேவி செய்ய ஒரு முடியாததனால் அங்கே கோயில் கொண்டு அங்கு ஆட்சி கொண்டிருக்கின்றார். அத்திருக்கதைகள் இப்பாடலில் அமைந்துள்ளது. காளி கௌத்துவம்.
தத்தீம் தகதீம் தகதீம் தத்தீம் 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 தகதீம் தகதீம் தத்தீம் தத்தீம் தகதீம் தகதீம் தத்தீம் தத்தீம் தகதீம் தகதீம் தத்தீம் தகதீம் தகதீம் தத்தீம் தக்கிணம் தரிகிடா தகி தகிட திந்தி திக்கிணம் திரிகிடா திகி தகிட தொந்தம் தகி தகிட திந்திம் திகி தகிட தொந்தம் தகி தகிட திகி தகிட தொகு தகிட தகிட தக்கிணம் தரிகிடா தகி தகிட திந்தி திக்கிணம் திரிகிடா திகி தகிட தொந்தம் தகி தகிட திந்திம் திகி தகிட தொந்தம் தகி தகிட திகி தகிட தொகு தகிட தகிட தக்குதி கிடதக தகிட தக தொந்தம் திக்குதி கிடதக திந்திங்குணந்தம் தகி தகிட திகி தகிட தொங்கிடா தொனகிட தோதோது தொங்கிட தொஞ்சையாரங்காடி தோளாத காளியுகம் தகனோது திகனோது தக்குதி கிடதக தகிதக தொந்தம் திக்குதி கிடதக திந்திங்குணந்தம் தகி தகிட திகி தகிட தொங்கிடா தொனகிடா தோதோது தோகிட தொஞ்சையாரங்காடி தோளாத காளியுகம் தகனோது திகனோது தொங்கிட உலகிட திருவிய பதஞ்சலி யாயமர் வேண்டவே தொங்கிட உலகிட திருவிய பதஞ்சலி யாயமர் வேண்டவே நந்திதாதோமென நாரதொரு பாடவே தந்திரூபியல் தந்தம் பகிர்ந்திட பரத வகை 108 தாள வகையாகவே துரிதமுடன் உணர்வு துரிதமுடன் காகவத வேடங்கள் தண்டாட வானவரும் கொண்டாட சீதை மன்றாடிய திருநிலை கவுத்தும் வேடங்கள் தண்டாட வானவரும் கொண்டாட சீதை மன்றாடிய திருநிலை கவுத்தும் தகி தகிட திகி தகிட தொகி தகிட நகி தகிட தகி தகிட தாம் திகி தகிட தீ தகி தகிட தோ.